அந்த திருக்குடந்தை சாரங்கபாணி கஷேத்திரம், சாரங்கபாணி கோயில். சாரங்கபாணி கிடையாது, சார்ங்கபாணி. சார்ங்கபாணின்னா ராமர் கையில் இருக்கிற வில் சாரங்கபாணி. சாரங்கபாணின்னா அது சிவபெருமான் கையில் இருக்கிற அந்த தனுசு. அதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் சாரங்கபாணின்னு தான் சொல்லணும். இது அடியனுடைய நண்பன் எனக்கு தெரிவித்தது. அடியனுடைய நண்பன் எம்என் குமரன்னு சொல்லி ஏற்கனவே இந்த சிரவணானந்த ஆசிரமத்தில் பல்லாண்டு பற்றி sorpozhivu பண்ணியிருக்கார். அமெரிக்காவில் இருக்கார். சம்பிரதாயத்தில் ரொம்ப ஆழ்ந்தவர். அவர் ஒரு காலத்தில் நான் பேசுறது அடியன் பேசும்போது அப்போ விளக்குனார். என்ன இந்த மாதிரி பரஸ்பரம் நம்ம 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 திருத்திக்கணும். நம்ம நிறைய விஷயங்கள் கரெக்ட், ஆமாம் சரிதான். அகையில மோகன்ராம் சாரோட மருமகன். அகையில இந்த பாசுரத்தை கேட்கும்போது சார்ங்கபாணி கோயிலை என்ன இந்த பாசுரம் விளக்குகிறது. அப்படி ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் என்ன அன்பாய், அந்த அன்பால.